நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசியில் பிறந்த நண்பர்களே, துரோகம் பழகி போச்சு, தோல்வி அனுபவமாச்சு, கவலைப்படாதீங்க, உங்களுடைய வாழ்க்கை மாறியாச்சு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு, ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகின்றன சனி மற்றும் ராகுபவனுடைய சேர்க்கைகள். இந்த ரெண்டு கிரகத்தினுடைய சேர்க்கையால் உருவாக போகும் மகா பனிஷா பிசாசு யோகத்தால் மாறப்போகின்ற வாழ்க்கை, கிடைக்கப் போகின்ற வாழ்க்கைகள் சரியாக பயன்படுத்தினால் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொடாத உச்சத்தை தொட முடியும். ஸோ அதை பற்றி தான் இன்றைய பதிவில் டீட்டெயிலாக விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கடகராசியில பிறந்த உங்களுக்கு 2025 வருடத்தினுடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கடகராசியில் பிறந்த நண்பர்களே, கடகராசி கடந்து வந்த காலகட்டங்கள் 2023 மற்றும் 2022 அஷ்டமச்சனி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய கடகத்திற்கு 8ஆம் இடம் கும்பத்துல ஆட்சி பெற்று அமர்ந்திருந்தார். இப்பயும் அங்கதான் இருக்கிறாரு. ஆனா இந்த 2025 sani peyarchi உங்களுக்கு பல வழிகளில் நன்மையை கொடுக்க போகிறது. உங்களுடைய கடகராசிக்கு 8லிருந்து 9ஆம் வீடான மீனத்திற்கு மார்ச் மாசம் 29ஆம் தேதி இந்த சனிவன் பெயர்ச்சி அடைகிறார். பெயர்ச்சி அடைவது மட்டும் இங்கே முக்கியமல்ல, அங்கே ஏற்கனவே ராகு இருக்கிறார். ராகுவோடு கைகோர்க்க போகிறார் இந்த சனி பகவான். இந்த 2025 ragu kethu peyarchiயும் இருக்குது. ராகுவான் மே மாசம் பெயர்ச்சி அடைஞ்சு கும்பராசிக்கு வராரு. ராகு இருந்த வீட்டில் சனியும், சனிவான் இருந்த வீட்டில் ராகும் என இடமாறிக்கொள்ளப் போகிறார்கள். இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் மார்ச் 29 மே மாசம் வரை கிட்டத்தட்ட ஒரு 50 நாட்கள் ஒன்றாக இருக்க போகிறார்கள் இந்த சனியும் ராகும். சனிவான் ஒரு ராசிக்கு 2.5 வருஷம் கடந்து பயணிக்கக்கூடியவர். ஸோ அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 30 வருடங்கள் கழித்து சனி பகவான் இந்த மீன ராசிக்குள்ள வந்திருக்கிறாரு. ஸோ பலன் எப்படி இருக்கும்? அதுவும் ராகுவோடு சேர்க்கை. சனிவான் மிக மெதுவாக செல்லக்கூடிய கிரகம், ராகுவான் வேகம் நிறைந்த ஒரு கிரகம், ரெண்டுமே அசுப கிரகங்கள். ஸோ இதனால மகா பனிஷா பிசாசு yogam உருவாகி இருக்கிறது. அதிரடியான மாற்றங்கள், அதிரடியான திருப்பங்கள் வாழ்க்கையில நடைபெறும். மறைமுகமாக நடப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள்ல எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு யோகங்கள் உண்டு? ஸோ மலையில அழுதுகிட்டு இருக்கவனுக்கு கண்ணீர் வெளியில தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் பல பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த கஷ்டம் தெளிவான முறையில நிரந்தரமாக நிலையாக தீரப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இது. முதல்ல உடல்நல பிரச்சனை, எதிர்பாராத விபத்து, நோய் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். நோய்க்குண்டான மருந்து மாத்திரை சிகிச்சை கரெக்டான முறையில் கிடைச்சி நோயிலிருந்து விடுதலை அடைவீர்கள்.
அதே போல் எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதவி வாய்ப்பு, ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஸோ உங்களுடைய தகுதிக்கு, உங்களுடைய திறமைக்கு கிடைக்காத அந்த வாய்ப்புகள், கை நழுவி விட்டு போன வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஸோ உங்க தகுதியை குறைச்சிக்கிட்டு ஒரு இடத்துல இருந்து கஷ்டப்பட்டு இருப்பீங்க, சம்பள குறைவான ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த நிலைப்பாடுகள் எல்லாம் மாறி எதிர்பார்த்த பதவி வாய்ப்புகள் கிடைக்க போகுது. காரணம், 9ல சனி ராகு சேர்க்கை. 9ஆம் வீடுங்கிறது பாக்கியஸ்தானம். விதிக்காரகனே சனி பகவான் அங்க இருக்கிறார். எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனியால் தடுக்க முடியும். சனி கொடுத்தால் எந்த ஒரு கிரகம் தடுக்க முடியாது. கூட ராகு வேற. அந்த போட்டிக்கு, அந்த பதவிக்கு பல போட்டி பஞ்சாயத்து தகராறுகள் இருக்கலாம். ஆனா சனி உங்களுக்கு அந்த தீர்ப்பை கொடுக்கக்கூடிய நிலைப்பாடுகளை வந்து உங்களுக்குண்டான தகுதிக்கு திறமைக்கேற்ற வேலையை அமைத்து கொடுப்பார், பதவியை பெற்றுக் கொடுப்பார், வாய்ப்பினை கொடுப்பார். டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, travels, railway department, post office, courier department மற்றும் அரசியல், சினிமா, இந்த துறைகளில் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்க போது அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் வாழ்க்கை துணையால், நண்பர்களால் சில இழப்புகள், சில துரோகங்கள், சில கஷ்டங்களை சந்தித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட அந்த உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனையிலிருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய தருணமாக இது இருக்க போகிறது. மீண்டும் நல்லதொரு தொடக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படி வாழ்க்கையை திருத்தி அமைப்பதற்கு, திரும்ப மாறுவதற்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு இந்த 50 நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஸோ வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திங்க. இதுவரை மறைமுகமாக நின்று உங்களுக்கு உதவி செய்யவர்கள் இனி நேரடியாக உதவி செய்வார்கள். மறைமுகமான வழியில வந்த பண லாபங்கள் இனி நேரடியாக வரப்போகிறது. சில பேர்த்துக்கு எதிர்பாராத விதத்துல இந்த லாட்டரி டிக்கெட், அந்த குதிரை ரேஸ் போன்ற அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத ஒரு தன வரவு அல்லது பூர்வீக சொத்து கிடைக்கிறது போன்ற பாக்கியங்கள் கிடைக்கும் இந்த ஒரு தருணத்துல. மேலும் உங்களுடைய தொழில் மற்றும் வேலை ரீதியான முறையில பண லாபங்கள் கிடைக்கும். அதே போல் படிக்கிற மாணவர்களுக்கு ஸ்டைஃபன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்வி உதவித்தொகை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எஜுகேஷன் லோன் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இங்கே இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி மிக முக்கியமானது, ஒரு 3 விஷயத்திற்கு கண்டிப்பா சனி ராகு பிசாசு யோகத்தின் மூலமாக கெடுத்து விடுகிறார். கெட்டவன் கெட்டால் நல்லவன் நன்றாக இருப்பான். அந்த மாதிரி உங்களுடைய கெட்ட விஷயங்களை ஒரு 3 விஷயங்களை சனி ராகு சேர்க்கை ஏற்பட்டு கெடுத்து விடுகிறது. அந்த 3 விஷயங்கள் என்னென்னங்க அப்படின்னு நீங்க கேக்குறீங்கன்னா, குடும்பத்தில் தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையான உறவுகள், அந்த உறவுகள் அந்த விஷயத்துல மீண்டு வருவாங்க. நோய் பிரச்சனையில அடிக்ட் ஆனவங்க அதுல இருந்து மீண்டு வருவாங்க. அதே போல் தவறான நபர்களால் குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம், பிரச்சனை, அந்த தவறான நபர்கள் விலகுவார்கள். குடும்பத்துல தெளிவும் நிம்மதியும் நியாயமானவர்களும் இருப்பதற்குத்தான் வாய்ப்பு அதிகம். ஸோ அப்படிப்பட்ட அந்த கெட்டவர்களை ஒதுக்கி விடுவார்கள் இந்த சனி ராகு.
அதே போல கொடுத்த வாக்கை காப்பாத்தாம உங்களுக்கு ஒரு சில பேர் தடங்கள் அப்படி இருப்பாங்களா, அவர்களிடம் உங்களுக்கு பெற வேண்டிய ஒரு விஷயத்தை பெற்றுக் கொடுப்பார் இந்த சனி ராகு. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா அந்த வீட்டு பஞ்சாயத்து, வீட்டு கடன், சொத்து பிரச்சனை, சொத்து எதிரி, பங்காளி பிரச்சனை, கூட பிறந்தவங்களாலே சொத்துக்கு பிரச்சனை, இப்படி ஏற்பட்டுக்கிட்டு இருந்தா அது விலகும். படிக்கின்ற இடத்துல கூட படிக்கின்ற நபர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இருக்காது. உங்களுக்கு கீழே பணிபுரிகிறவங்க, ஸோ அவர்களால் களவு பட்டம் அல்லது தேவையில்லாத பொருட்கள் திருட்டு மற்றும் பொருள் இழப்பு நஷ்டம், சரியான ஒரு வேலையில் அமையாம உங்களுக்கு ஒரு தொழில் நஷ்டம், இப்படி இருந்தால் அதனுடைய மாற்றங்கள் ஏற்படும். அதன் ரீதியாக தொழிலில் நஷ்டத்திலிருந்து மீட்டெடுப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. மேலும் தொழில் ரீதியான விரயங்கள், மாற்றங்கள், தேவையில்லாத பயணங்கள் இனி இருக்காது. தொழில போட்ட லாபத்தை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்கும். மேலும் மிக முக்கியமா கடகராசியில பிறந்த பெண்களுக்கு கணவர் வீட்டு வழிகள் இருந்த பிரச்சனைகள் தவிடுபொடியாகும். மாமியார் வீட்டு வழி பிரச்சனை சரியாகும். வெளிநாடு yogam, வேறு இடத்துக்கு மாறுறது, வேற வீட்டுக்கு மாறுறது, வேற ஊருக்கு மாறுறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது போன்ற விஷயத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா அதற்குண்டான சந்தர்ப்பம், வாய்ப்பு கிடைக்குது. ஸோ வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. ஸோ இதெல்லாம் நான் ஏற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி 9இல் ராகு சனி சேர்க்கை. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்காத பதவி, பணம், பெயர், புகழ், பட்டம், உங்களுடைய தகுதிக்கு திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்பு கண்டிப்பா இந்த 50 நாட்கள்ல நடக்கும், கிடைக்கும். திருமண வாழ்க்கையிலிருந்து உங்களுடைய ஃபைனான்சியல் வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த வேலை தொழில் வரை நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கக்கூடிய தருணம் இது. தடுப்பதற்கு யாராக இருந்தாலும், உங்க தலைக்கு மேல ஒரு கொடை மாதிரியே இருந்தாலும் அதற்குள் பணமழை பொழியும் அப்படின்றது நிச்சயம். ஸோ அதுக்குள்ள நீங்க கிடைக்க வேண்டியது, நடக்க வேண்டியது நடக்கின்றது உறுதி. யார் தடுத்தாலும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கொடுப்பவரே சனி பகவானாக இருக்கிறார். நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், செய்ய வேண்டிய அல்லது வேண்டிய பிரார்த்தனை பரிகாரத்தை தவறாம செஞ்சுக்குங்க. யாருக்காவது கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டியது இருந்தா அந்த கணக்கு வழக்கை முடிச்சுக்கிறது உங்களுக்கு நல்லது. வாய் வார்த்தைகளை நம்பி எந்த ஒரு மாற்றத்தையும் செய்யாம எழுத்துப்பூர்வமாகவோ சாட்சி முன்னிலையோ எந்த ஒரு காரியத்தையும் நீங்க செஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய கண்ணீர் சிந்தக்கூடிய நிலை அந்த நேரம் முடிந்து விட்டது. இனி உங்க வாழ்க்கை மாறியாச்சு. துரோகமும் தோல்வி இல்லாத வாழ்க்கையை நீங்க வாழப்போவது உறுதி. ஸோ வாய்ப்பினை மட்டும்தான் இந்த கிரகங்கள் சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். சரிங்களா? அந்த வாய்ப்பை வரமா மாத்தணும்னா நம்மளுடைய உழைப்பு முயற்சி அங்க இருக்கணும். அந்த உழைப்பு முயற்சியை போட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை வரமா நீங்க மாத்திக்கங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய கடக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற பிடிச்சிருந்த லைக் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹியம்மன் திருவடி சரணம்.